நண்பர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி, டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவர் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்லேருந்து டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனார். 2016இல் அவர் ஹைகோர்ட் ஜட்ஜி ஆகி 21இல் வந்து டெல்லிக்கு வந்திருக்கிறாருங்கிறது தகவல். அவர் வீட்டில் சென்ற வாரம் ஹோலி பண்டிகை நேரம், அப்போ வந்து அந்த ஜட்ஜு, சம்மந்தப்பட்ட ஜட்ஜு வந்து வீட்டில் இல்லை. ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ஃபயர் சர்வீஸ்க்கும் போலீஸ்க்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தீயணைத்து முடிக்கும்போது அந்த எல்லாம் ஒதுக்குறது, பாதிப்பு ஏற்படாமல் எல்லாம் பண்ணுறதுல வந்து ஒரு ரூமில் ஏகப்பட்ட பணக்கட்டுகள் பார்த்துருக்குறாங்க. அது இப்போ தகவல் வந்து அதிகாரப்பூர்வமாக எவ்வளோன்னு சொல்ல, அதிகமான பணம் அப்படின்னு மட்டும்தான் செய்தியில் வருது. சில அதிகாரமற்ற தகவல், அதாவது அது ரொம்ப கரெக்டான அமௌண்ட் இல்லைனா கூட செய்திகளிலே வருவது 10 கோடி 15 கோடி வரைக்கும் பணமாக நம் நாட்டில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பணமாக வச்சுருக்கிறதே வந்து சட்டவிரோதங்கிறது சட்டம் இருக்குது. நீங்கள் வந்து எதுக்காக அந்த கேஷை வச்சுருக்கீங்கன்னு சொல்லி விளக்கம் கொடுக்கணும். ஒரு judge, constitutional authority, high court judge, அவர் வீட்டில் கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கில் பணம் எடுத்தாங்க அப்படிங்கிறது மிகவும் வருத்தப்பட வேண்டிய, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய ஒரு சம்பவம். அவங்க உடனே ஃபயர் சர்வீஸ்லேருந்து போலீஸ் எல்லாம் அவங்க உடனே ஹையர் அத்தாரிட்டிக்கு சொல்லி ஹோம் மினிஸ்ட்ரி உடனடியாக சீஃப் ஜஸ்டிஸ்க்கு, சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க, அந்த மாதிரி நடந்திருக்குன்னு. இந்த ஒரு வாரத்தில், போன வாரம் சென்ற வாரத்திலேருந்து இந்த 4-5 நாள் வச்சுக்கிடுவோமே, இந்த கொலீஜியம்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள டாப் 5 ஜட்ஜிகள், 5 நீதிபதிகள், தலைமை நீதிபதியோடு சேர்த்து, சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸோடு சேர்த்து அவங்க குரூப் ஃபார்ம் பண்ணுறது தான் கொலீஜியம்ங்கிறது. அவங்க தான் அப்பாயின்மெண்ட்டுக்கெல்லாம் பண்ணுறாங்க. அதை பற்றி இதில் பார்ப்போம். அந்த கொலீஜியமானது 5 பேர் கொண்ட உயர்மட்ட நீதிபதிகள் குழுன்னு வச்சுக்கிடுவோமே, அவங்க வந்து இந்த பிரச்சனைக்குரிய யஷ்வந்த் வர்மாங்கிற ஜட்ஜியை வந்து அவருடைய பேரண்ட் கேடருக்கு, அதாவது அலகாபாத்துக்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்களாம். அதாவது கொலீஜியம் வந்து சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ் சுப்ரீம் கோர்ட்டில், அவங்க ஹைகோர்ட்டில் இருந்து அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்லேருந்து மிகப்பெரிய அனுபவம் அறிவார்த்தம் உள்ள அந்த குழுவே தவறு செய்து விட்டது என்பது நம் கருத்து. அதாவது பணம் எடுத்திருக்கிறாங்க, அதை விசாரிக்கணும். உடனடியாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரை வந்து சரி சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வேண்டியது இல்லைனா கூட அவருக்கு ஜுடிஷியல் ரோல் எதுவும் கொடுக்காம கம்பல்சரி வெயிட்டிங் மாதிரி உட்கார வச்சுட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா விசாரிக்காமல் தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு நியாயமான வாதம். இருந்தாலும் அவ்வளோ பணம் எங்கேருந்து வந்தது, எதுக்காக வந்ததுன்னு அவர் விளக்கம் கொடுக்கணும். சரி, அந்த ப்ராசஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்காக திருப்பி அவர் அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு மாற்றிருக்கிறாங்கங்கிறது வந்து மிகவும் தவறான நடவடிக்கை என்பது நம் கருத்து. அந்த செய்திகளில் வர்றபடி பார்த்தா அந்த கொலீஜியமில் உள்ள சில நீதிபதிகள் இது கடுமையான நடவடிக்கை எடுக்கலைன்னா தவறான தகவல் மக்களுக்கு போகும். அதாவது சிக்னல் ஜட்ஜஸ் நம்ம அதாவது ஜுடிஷியரி மேலே உள்ள நம்பிக்கைக்கே பாதகம் வந்துடும், அதனால் ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதாகலாம் செய்தியில் வருது. பட் முடிவு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னது வந்து சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முடிவு என்றே எனக்கு தோன்றுகிறது. காரணம் என்னென்னா, விசாரிக்க வேண்டும் எல்லாம் சரி. இப்போது அலகாபாத் பார் கவுன்சிலேருந்து என்ன அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் என்ன டஸ்ட்பின்னான்னு கேட்டிருக்காங்க. இப்போ கோளாறு உள்ளவங்களாம் எங்கிட்ட எது கொண்டு வந்து தள்ளுறீங்கன்னு சொல்லி அங்கேயும் ஜட்ஜு தேவைப்படுறாங்க, வேக்கன்சி இருக்குது. ஆனால் ஒரு ஜட்ஜு மேலே சந்தேக வலை, அதாவது அவர் சந்தேக மேகங்கள் இருக்கிற மாதிரி, ஏன்னா பணம் வந்து கோடிக்கணக்கில் கேஷாக வீட்டில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் விசாரிக்க வேண்டிய விஷயம். சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய நீதிபதிகள் வீட்டில், ஏன்னா அவங்க நியாயமாக சம்பாதிக்கிறது வந்து முறைப்படி சொத்துக்களாகவோ அல்லது பேங்க் அக்கௌண்ட் அந்த மாதிரி இருக்கிறதுல யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவர் ஒரு வேளை பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெரிய லாயராக இருந்து பல லட்சங்கள் சம்பாதிச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காருன்னா அதுக்குரிய டேக்ஸ் எல்லாம் கட்டி கணக்கு கரெக்டாக இருக்க பட்சத்தில் யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அவருடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தில் ஒரு அறையில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தால் அது பல கோடி ரூபாய். இது இப்போ அரசாங்கமோ அல்லது கோர்ட்டோ வந்து எத்தனை கோடின்னு சொல்லலை ஒழிய, ஒரு ஆன்லைன் செய்தியில் வந்து 15 கோடின்னு போட்டிருந்தாங்க, இன்னொரு இதில் 10 கோடிக்கு மேலேன்னு போட்டிருந்தாங்க. எதுவாக இருந்தாலும் கோடிக்கணக்கில் கேஷாக கட்டுக்கட்டாக இருந்ததுங்கிறதே வந்து அந்த ஜட்ஜி விளக்கம் கொடுக்கணும். அது வரைக்கும் அவருக்கு வந்து ஜுடிஷியல் பணி கொடுக்காமல், அதாவது நீதித்துறை பணி கொடுக்காமல் அவரை விசாரணை வளையத்துக்கு வைக்கிற மாதிரி ஜட்ஜாக ஏன்னா தண்டிக்க முடியாதுங்கிறதுனால அந்த மாதிரி செய்திருக்கலாம். நார்மலி ஜட்ஜஸை வந்து ஜஸ்ட் லைக் that வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அது ஏன்னா ப்ரூவன் மிஸ்கான்டக்ட்னு வரும்போது இது இந்த பிரச்சனைகள் வரும்போது சீஃப் ஜஸ்டிஸ் அவங்கள கூப்பிட்டு ரிசைன் பண்ண சொல்லி வெளியேற வைக்கிறது ஒன்று. அப்படி இல்லாத பட்சத்தில் பாராளுமன்றத்தில் அந்த இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ், அது பெரிய ப்ராசஸ். அதை பற்றி இதுக்கு முன்னாடி சில வீடியோவில் பேசியிருக்கிறோம். அந்த ப்ராசஸில் தான் அவங்கள வீட்டுக்கு அனுப்ப முடியும். சரி, இது வந்து ஊழல் பணமாக இருக்கிற பட்சத்தில் வீட்டுக்கு அனுப்புறது மட்டும் இல்லை, சட்ட நடவடிக்கையும் எடுக்கணும். ஊழல் தடுப்பு இதுபடி எடுக்கணும். ஒருவேளை அந்த பணம் ஊழல் பணமாக இருந்ததென்றால் அது விசாரணையில் தான் தெரிய வரும். உடனடியாக அவரை அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு மாற்றியது மிகவும் தெளிவு பெற்ற சட்ட வல்லுநர்களான உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த முடிவில், அது காரணம் எதுவாக இருந்தாலும், ஏன்னா தற்சமயம் இன்டரிம் நடவடிக்கை, இடைக்கால நடவடிக்கைன்னு வச்சா கூட அவர் இங்கேருந்து இன்னொரு ஹைகோர்ட்டுக்கு அனுப்புறதுங்கிறது வந்து சரியான நடவடிக்கை. அது அவர் வந்து ஜுடிஷியல் ஃபங்க்ஷன் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இந்த விசாரணை முடிகிற வரைக்கும் அதை தினசரி முறைப்படி இன்டர்னல் கமிட்டி மூலம் விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸுங்கிறது அவங்க முடிவுக்கு வந்த பிறகு தான் அது பண்ணணும். அது வரைக்கும் அவர் வந்து ஜுடிஷியல் ஃபங்க்ஷன்லாம் உட்கார வைக்கலாமே, லீவில் இருக்க வைக்கிறதுக்கலாம். ஏன்னா உடனே தண்டிக்க முடியாதுங்கிறது ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா அது வந்து தீர விசாரிக்காமல் எந்த முடிவுக்கு வர முடியாது என்பது நியாயமான வாதம். ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் மாற்றுவோம் என்பது அதே சந்தேகத்தோடு அங்கேயும் போய் அவர் ஜுடிஷியல் ஃபங்க்ஷன் தானே, நீதி பரிபாலனை வேலைத்தானே செய்துட்டு இருப்பார், அது நியாயம் இல்லையே, தவறே. அதனால் அந்த பார் கவுன்சில், அலகாபாத் பார் கவுன்சில் வந்து எங்களுடைய இந்த அலகாபாத் கோர்ட் வந்து ஒன்றும் குப்பைத்தொட்டி இல்லை, டஸ்ட்பின் கிடையாதுங்கிற மாதிரி எழுதுறாங்கன்னு செய்தியில் பார்த்தேன். அவர்களுடைய எதிர்ப்பு மிக மிக நியாயமானது. சரி, இந்த கொலீஜியம் சிஸ்டம் அது என்னென்னு பார்ப்போம். ஆக்சுவலி நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துப்படி ஜனாதிபதியினுடைய வாரண்ட், அவங்களுடைய உத்தரவுப்படி தான் ஜட்ஜஸை, நீதிபதிகளை நியமிக்க முடியும். ஆனால் நீதிபதிகளை நியமிக்கும் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை ஜனாதிபதி கன்சல்ட் பண்ணணும்னு இருக்குது. அப்போ அவருடைய அட்வைஸை நம்ம வாங்கணும்னு அதுதான் சட்டத்தில் இருக்குது. ஆனால் இந்திரா காந்தி காலத்தில் இந்த நியாயமான முறைகளில் ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் நடக்காத காரணத்தினால் அதனுடைய விளைவுகள் 90களின் ஆரம்பத்தில் இடைக்கால அமைப்பாக, அது ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் தான், கொலிஜியம் சிஸ்டம் சொல்லி ஜட்ஜஸ் உருவாக்குனாங்க. அதாவது ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் வர்ற வரைக்கும் அந்த கொலிஜியம் சிஸ்டம் ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் பிரசிடெண்ட் வந்து. அப்போ பிரசிடெண்ட் அப்பாயின்ட் பண்ணோன்னா கவர்மெண்ட், அந்த எந்த கவர்மெண்ட் இருக்கிறாங்களோ அவங்க அதை கன்சிடர் பண்ணி அப்ரூவல் கொடுத்து பிரசிடெண்ட் அப்ரூவல் வாங்கி தென் நோட்டிஃபிகேஷன் விடணும், அப்பாயின்மெண்ட் பண்ணணும். இப்போ என்னென்னா ஜட்ஜஸ் வந்து அவங்கள அவங்களே அப்பாயின்ட் பண்ணிக்கிறாங்க மாதிரி ஒரு அமைப்பு தோற்றம் இருக்கும். ஏன்னா ஜனாதிபதி இவங்க கொடுத்தது போட்டாங்கங்கிற மாதிரி இப்போ அது கோர்ட் கேஸில் அப்படி நடக்குது. அது இடைக்கால தீர்வு என்ற மட்டில் அதில் தவறு காண்பதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா பழைய முறைப்படி ஜனாதிபதி இந்த மாதிரி அப்பாயிண்ட் பண்ணுவாங்கிறது வந்து அரசியல் கண்ணோட்டத்தோடு நடந்ததாக குற்றச்சாட்டு வந்தது. இந்திரா காந்தி காலத்துலேருந்து அந்த குறைகள்லாம் இருந்தது. இந்த சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணுறது அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்தது. சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணுறாங்கன்னா காரணம் இருக்கணும். அதாவது மெரிட் இல்லைன்னா அப்போ அந்த மாதிரி ஜட்ஜிகளை வச்சு மட்டும் என்ன பண்ண முடியுங்கிற அடுத்த கேள்வி வரும். இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப தீர்க்கமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். அதனால் இடைக்கால அரேஞ்ச்மெண்ட்டாக கொலிஜியம் சிஸ்டம், அதாவது சீனியர் மோஸ்ட் 5 ஜட்ஜிகள் கொண்ட குழு. அதை தலைமை தாங்கிறது வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, தலைமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவருடைய தலைமையில் அது இருக்கும். அவங்க வந்து ஹைகோர்ட் ஜட்ஜும் சரி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸும் அவங்க பரிசீலனை இல்லை, அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணி பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பணும். ஸோ இதை வந்து ஹைகோர்ட்லேருந்து ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் தான் அவங்க வாங்குவாங்க. அதே மாதிரி ஹைகோர்ட்லேயும் அந்த குழு கொடுப்பாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. பட் அல்டிமேட்டாக வந்து சுப்ரீம் கோர்ட் அதை கொலிஜியம் அதை ரெக்கமெண்ட் பண்ணி அதைத்தான் அரசாங்கம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதில் வந்து இடைப்பட்டு சில பேருக்கு ஐபி ரிப்போர்ட், அதாவது அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ ரிப்போர்ட் வந்து சரியாக இல்லைன்னா அரசாங்கம் திருப்பி அனுப்பி சில கேஸுகளில் வந்து அவங்க அவங்களோட ரெக்கமெண்டேஷனை விட்ரா பண்ணுற மாதிரிலாம் இருந்தது. சரி, அவங்க எப்படி இதை கன்சிடர் பண்ணுறாங்கிறது வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை என்பது இன்னொரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் இடைக்கால அரேஞ்ச்மெண்ட்னா இப்போது என்டிஏ கவர்மெண்ட் வந்த உடனே அவங்க வந்து நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிட்டின்னு சொல்லி ஒரு சட்டம் உருவாக்குனாங்க, அரசியல் சட்டத்து திருத்தத்தின் மூலமாக. அதில் எதிர்ப்பு என்னென்னா, லா மினிஸ்டர் அதில் ஒரு மெம்பராக இருக்கார். அதாவது அவங்க லா மினிஸ்டர் பிரசிடென்ட்டுடைய நாமினி அப்படிங்கிறது மெஜாரிட்டி வந்து அந்த அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோலில் வர்ற மாதிரி இருக்குங்கிறது தான் வந்து அதில் இருந்த குறையாக எதிர்ப்பவர்கள் பார்த்தனர். மற்றபடி அது சட்டப்பூர்வமாக நிறைவேற்றப்பட்டது. பாராளுமன்றத்திலும் சரி, 50% அதிகமான சட்டசபைகளும் சரி அது நிறைவேற்றப்பட்டு அதை கொண்டு வந்திருக்க வேண்டாம். ஆக்சுவலி அது சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த பேனல் மட்டும் அரசாங்கத்து சைடில் அமெண்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி, இது மற்றபடி அந்த சிஸ்டம் கரெக்டு, அது வரைக்கும் இதை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த பேனல் வந்து அரசாங்கத்துக்கு ஃபுல் சே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி முழு அதிகாரம் நாங்கள் சொல்கிறது தான் போடணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை இது சரியாக இருந்திருக்கலாம். மொத்த சட்டத்தையே அவங்க வந்து சட்டவிரோதம் சொல்லி க்ளோஸ் பண்ணிவிட்டாங்க, அரசியல் சட்டத்துக்கு எதிராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி அப்போதும் சுப்ரீம் கோர்ட்டுடைய முடிவில் எனக்கு ஒரு மறுப்பு இருந்தது, அது சரியல்ல என்பது என் கண்ணோட்டம் இருந்தது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கருத்து வச்சுருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இதற்கு சரியான தீர்வு என்பது இந்த நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் மாதிரி வைக்கிறதுல வந்து அரசாங்கத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க, பட் அவங்க மெஜாரிட்டி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸும் அவர் இருப்பார். அது மாதிரி எமினன்ட் ஜுடிஷியல் அத்தாரிட்டி அல்லது எமினன்ட் லாயர்ஸ் அந்த மாதிரி யாராவது கொடுக்குறீங்கன்னா, லீகல் லூமினரிஸ் யாராவது போடுறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி அந்த கமிஷனில் இருக்கிறவங்க சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸினுடைய கருத்தின்படி அவருடைய கருத்தையும் வாங்கிக்கிட்டு அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ணும்போது அது ஒரு நேர்மையானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்பது நம் கருத்து. அதாவது மெஜாரிட்டி அரசாங்கத்து உறுப்பினர்கள் மெஜாரிட்டி முடிவுப்படி பண்ணணும்னு சொல்கிறது வேண்டியதில்லை. அது வந்து திருப்பியும் அந்த பொலிட்டிக்கல் இது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்கிறத ஏற்றுக்கொள்வோம். இந்த குறைகளை எல்லாம் மாற்றுவதற்கு இந்த கொலீஜியம் சிஸ்டமும் மாற வேண்டும். நமது நாட்டில் higher judiciary, high court, supreme court பெரும்பாலும், குறிப்பாக சுப்ரீம் கோர்ட், அவருடைய தீர்ப்புகள் பெரும்பாலும் மிக மிக சரியாக நியாயமானதாக இருந்தது. ஒன்று ரெண்டில் பிரச்சனைகள் இருக்கலாம். அது ஒப்பீனியன் டிஃபர், ஒவ்வொருத்தங்களும் கருத்து இருக்கலாம். சட்டத்தின்படி சில இடங்களில் வருது. ஒரே தீர்ப்பை வந்து பல காலங்களுக்கு அப்புறம் மாற்றி சொன்னதெல்லாம் இருந்தது. ஒரு உதாரணம் என்னென்னா, இந்த நரசிம்மராவ் கவர்மெண்ட் நம்பிக்கையில்லா தீர்மானம் போடுறதுக்கு லஞ்சம் விளையாண்டதுன்னு ஒரு கேஸ் வந்தது. அப்போது சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் சட்டசபையிலும் ஒரு உறுப்பினர் செயல்படுவதற்கு பேசுவதற்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்தவித கேஸும் போட முடியாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. அது எதுக்காகனா, அவங்க பேசுகிறது செயல்பாட்டை யாராவது கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டி அவங்களை துன்புறுத்தக்கூடாது, எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக மக்கள் நலனுக்காக சட்டம் ஏற்றும் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள் தைரியமாக அவருடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக அது இருக்குது. அதுதான் அதனுடைய தாத்பரியம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உள்ளே இருந்து திடீர்னு ஒரு இப்போது பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க செக்யூரிட்டியெல்லாம் ப்ரீச் பண்ணி உள்ளே போய் டேபிளில் ஏறி ஓடிக்கிட்டு பொடியெல்லாம் போட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுற்றி எம்பிக்கள்லாம் பிடிச்சாங்க. அவன் கோவத்தில் அவனை அடித்து கொன்னுட்டாங்கன்னா அது வந்து அது பாராளுமன்ற நடவடிக்கைன்னு சொல்ல முடியுமா? ஏதோ கோபத்தில் அது ஆபத்துன்னு சொல்லி, ஆபத்து தற்பாதுகாப்புங்கிறது வேறு. அதாவது தற்பாதுகாப்பு நம்ம நாட்டு சட்டம் தெளிவாக இருக்குது, அதை பற்றி வேறு. என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி கிரிமினல் நடவடிக்கைகளை இந்த பார்வைக்குள் கொண்டு வர முடியாது. அதாவது உறுப்பினர்கள் அவர்களுடைய பேச்சோ செயல்பாடோ சபைக்குள் இருப்பதை வெளியே கோர்ட்டில் வந்து கேட்க முடியாதுங்கிறது சட்டம் இயற்றுவதும் மக்கள் நலனுக்காக பேசப்படக்கூடிய விஷயத்துக்காக என்று நாம் எடுக்க வேண்டும். என்ன செய்தாலும் அப்படின்னு அதை எடுக்க முடியாதுங்கிறது நம் கருத்து. அந்த சட்டத்தில் அந்த லஞ்ச ஊழல் கேஸில் என்ன பண்ணாங்கன்னா, காசு வாங்கிட்டு சில பேர் அப்ஸ்டைன் பண்ணி, அதாவது நடுவில் ஓட்டு போடாமல் இருந்தாங்க. ஸோ அவங்க எந்த நடவடிக்கையும் செய்யலை. அங்கே பாராளுமன்றத்தில் அமைதியாக இருந்ததுனால காசு வாங்கினவங்க மேலே லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு போடலாம், அவங்க மேலே கேஸ் நடத்தணும். ஓட்டு போட்டவங்க மேலே கேஸ் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த சுப்ரீம் கோர்ட் அப்போ உத்தரவு போட்டது 90களில் நரசிம்மராவ் அரசாங்கத்தில். அது ரொம்ப ரொம்ப சட்டத்தில் அங்கே பாராளுமன்றத்தில் செயல்படுவதற்கு கேள்வி கோர்ட்டில் கேட்கக்கூடாதுன்னு இருக்குது. பட் என்ன மாதிரி விஷயத்துக்குங்கிறத நம்ம யோசிக்க வேண்டாமா? லஞ்சம் வாங்கிட்டு அங்கே பண்ணுறதையும் கேட்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இவங்க வந்து லஞ்சம் வாங்கினவங்கள அங்கே ஓட்டு போடலைன்னா அவங்க என்ன அங்கே வேறு வேறையும் செய்யலை, சும்மா உட்காந்தாங்க. இங்கே லஞ்சம் வாங்கினாங்க ஆதரவு கொடுக்குறக்காக. ஸோ அவங்க மேலே கேஸ் நடத்தலாம். ஆனால் காசு லஞ்சம் வாங்கிட்டு ஓட்டு போட்டவங்க மேலே ஓட்டு போட்ட காரணத்தினால் ஓட்டு போட்ட நடவடிக்கையை கேள்வி கேட்க முடியாது என்பதனால் அப்படிங்கிறதெல்லாம் தவறான கண்ணோட்டம். அந்த மாதிரி தீர்ப்பு வந்து அதை இப்போது 2 ஆண்டுகளுக்கு முன்பு அதை தவறு என்று சொல்லி தீர்ப்பை மாற்றினர் இன்னொரு கேஸில். அந்த மாதிரி செய்ய முடியாது. இந்த மாதிரி தவறுகள் வந்து அவங்களுக்குள்ள இம்யூனிட்டி, பாதுகாப்பு, சட்ட சபைக்குள் செயல்பாடு வந்து பாதுகாப்போடு செய்வாங்க, வெளியாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிறதுக்குள்ளே வராது அப்படின்னு கிட்டத்தட்ட 20-25 வருஷம் கழித்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்னது. அது மாதிரி இந்த சர்ச்சைக்குரிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை உடனடியாக டிரான்ஸ்ஃபர் செய்தது. டெல்லி ஹைகோர்ட்லேருந்து அவருடைய பேரண்ட் கேடர், அவருடைய சொந்த, அதாவது அப்பாயிண்ட் ஆன கோர்ட் வந்து உத்தரப்பிரதேச அலகாபாத் கோர்ட்டு, அங்கே மாற்றியது என்பது ஒரு தவறான முடிவு என்பது நம் கருத்து. யானைக்கும் அடிசறுக்கும்னு சொல்லுவாங்க, யானைக்கும் அடிசறுக்கும்னு சொல்லி அந்த மாதிரி நமது உயர்நீதிமன்ற மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பெரும்பாலும் அவர்களுடைய செயல்பாடுகளில் குறைவு காண்பதற்கு வாய்ப்பு குறைவு. இந்த மாதிரி தவறுகள் ஏற்பட்டு விடுகிறது. முதல்ல கொலிஜியம் சிஸ்டம் மாறுறது ஒரு சேஃப்டிங்கிறது நம்ம கருத்து. இதை கொலிஜியம் மறுபரிசீலனை செய்து அவரை பணியில் இல்லாமல் இருந்து இந்த விசாரணையை இன்டர்னல், அதாவது ஜட்ஜஸினுடைய இன்டர்னல் கமிட்டி அவங்களுடைய விசாரணை முடிந்த பிறகு அது சீஃப் ஜஸ்டிஸ் என்ன முடிவுக்கு வர்றாரோ, தவறு இருக்குன்னா ஃபர்தராக லாஜிக்கலாக போகும், அவரை ரிசைன் பண்ண சொல்லிட்டு செய்கிறது அதெல்லாம் கரெக்டு. இல்லை அதில் நியாயம் இருக்குன்னா அது என்னென்னு வெளிப்படையாக அறிவிச்சிட்டு அவரை வந்து விடுவிக்கிறது. ஏன்னா கோடிக்கணக்கில் இருந்ததுன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஜட்ஜி தான் அது விளக்கம் கொடுக்கணும். இந்த சம்பவம் நடக்கையில் அவர் வீட்டில் இல்லை, வெளியே இருக்கிறாரு, அவர் வீட்டுக்குள்ளே பணம் இருந்தது. குடும்பத்தினர் தீப்பிடிச்சதுனால தீயணைப்புத்துறையை கூப்பிடுறாங்க. அதில் அவர் இந்த பிரச்சனையில் அவர் சம்மந்தப்பட்ட, அதாவது அவர் வீட்டில் பணம் இவ்வளோ இருந்ததுன்னு வருது. இது விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். தவறு நடந்து விட்டது. நமது உச்சநீதிமன்ற கொலிஜியம் சிஸ்டத்தில் செய்த முடிவு. அவர்கள் இதை மறுபரிசீலனை செய்வது நல்லது. ஏனென்றால் நம் நாட்டில் நீதிமன்ற நடவடிக்கை, குறிப்பாக ஹையர் ஜுடிஷியரி, அதாவது ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் உள்ளது வந்து மக்களுக்கு நம்பிக்கை இருக்க காரணம் அது அதனுடைய நேர்மையான வெளிப்படைத்தன்மையான அதிகபட்சமான செயல்பாடுகள். அதனால் அது இதனால் கெட்டுவிடக்கூடாது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.